நான் வந்து முதல் முதல்ல ஒரு பெண்டிகாசன் சர்ச்சுக்குள்ளே போனதே ஒரு ப்ரீச்சராக தான் போனேன். அது எப்படின்னு சொன்னால், நாகர்கோயிலில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பாஸ்டர் தேவசுந்தரம்னு சொல்லி ஜெகோவா சால்வேஷன் சர்ச் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எக்ஸ்ட்ரீம் பெண்டிகாஸ்டல்ஸ் தான் அவங்க. தொடாதே, ருசி பாராதே, தீண்டாதே, அந்த குரூப் தான் அவங்க. ஸோ ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அவருடைய தம்பி 15 வருஷமாக காத்திருந்திருக்காரு பரிசுத்தான விஷயத்திற்காக. ஏன்னா சிபிஎம் டாக்டரின் படி காத்திருப்பு தானே இருந்திருக்காரு. காரைக்குடி எங்கள் குரூப்புக்கு வந்தார். ஈவினிங்கில் நாங்கள்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் ட்ரைனிங்க்கு வந்திருக்காரு. அவர் சொன்னார், எனக்கு 15 வருஷமாக அபிஷேகம் கிடைக்கலன்னார். பரவாயில்ல ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னா ஜெபம் பண்ண கிடச்சிருச்சு. உடனே அவர் லெட்டர் எழுதிட்டார் அவங்க அண்ணனுக்கு, பெரிய பாஸ்டர், அவர் பிரசங்கர்னு சொல்லுவாங்க அவரை, ஜான் ரோஸ் பாஸ்டர்லாம் அந்த காலத்தில் அவங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ். அப்போ அவருக்கு லெட்டர் எழுதி என்ன சொல்லியிருக்காருன்னா, 15 வருஷமாக நான் காத்திருக்கிறேன், நம்ம இந்த என்னைய மாதிரி கிராணி கேஸ் நிறையா இருக்குது நம்ம சபையில், இந்த ஸ்டூடெண்ட்ஸு பட்டு பட்டு பட்டுன்னு அபிஷேகம் படுறாங்க அப்படின்னா, ஏ அவங்கள கூட்டிகிட்டு வாப்பா நம்ம சர்ச்சுக்கு அப்படின்னு கூப்பிட்டாரு. நானும் பிரதர் லேனலும் போனோம். நான் அப்போ பிஇ முடிச்சுட்டு ஃபஸ்ட் எம்டெக் போயிருக்கேன். லேனல் வந்து ஃபோர்த் இயர் படிக்கிறார். எனக்கு 2 வருஷம் ஒரு ஜூனியர். நாங்கள் 2 பேரும் போகிறோம். அப்போ ஜெபப்பறைம்பாங்க அவங்க ஹாலெல்லாம் இல்லையா, அந்த சர்ச்சு அப்படி தான். தரையில் உட்காந்து ட்ரம்மு, பெரிய ட்ரம்மு, பாஸ்டருங்க உட்காந்துருக்காரு. எங்கள் 2 பேரும் இங்கே உட்கார வச்சுட்டாங்க. அங்கே சகோதரிகள் எல்லாரும் ஏஞ்சல்ஸ் ட்ரெஸ்ஸில் எல்லாம் இருக்காங்க, கம்ப்ளீட்டாக எல்லாம் உட்காந்துருக்காங்க. எங்களுக்கு என்னமோ மாதிரி இருக்குது. நாங்கள் கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு போயிருக்கிறோம். இந்த கொட்டடிக்க ஆரம்பிச்ச உடனே எனக்கெல்லாம் ஹார்ட்டே நின்ற மாதிரி இருந்தது. அதான் ஃபஸ்ட் டைம் நான் பெண்டிகாச சர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சிருக்கேன், பிரசங்கியராக போயிருக்கேன். அப்போ அவங்கெல்லாம் நினச்சாங்களாம், அபிஷேகத்துக்குள்ளே வழிநடத்த வந்த பசங்களை பாருங்கள், பரிதாபமாக உட்காந்துருக்காருங்க, பயந்து போய் உட்காந்துருக்காங்க. ஆனால் அப்படி தான் உட்காந்துருந்தோம் உண்மையாக. எழுமுன உடனே ஃபஸ்ட்டு இது, இந்த பாருங்க, பரிசுத்தாவிக்காக காத்திருக்க வேணுங்கிறது தவறான உபதேசம். அது பெந்தெகோஸ்தே நாளைக்கு முன்னால் ஆவியானவர் உலகத்திற்குள்ளே வரலை, அப்போ காத்திருந்தாங்க. வந்த பிறகு காத்திருங்கள் அல்ல, பெற்றுக்கொள்ளுங்கள். No more wait but receive.
Amen.
அன்னைக்கே முதல்ல ஒரு 30-40 பேர் ரிசீவ் பண்ணிட்டாங்க. உடனே ஒரு 10 பிரான்ச் சர்ச்சஸ் போனோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் அந்த 10 நாளில் அபிஷேகம் போயிட்டாங்க. அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, கடைசி நாள் பாஸ்டர் பேசுகிறாரு என்கிட்ட, Stanley நீங்கள் எல்லாம் வந்தீங்க, நல்லா தான் இருந்துச்சு, பட் ஒரு சின்ன குழப்பத்தை உண்டு பண்ணிட்டீங்க. என்ன அப்படின்னு, சிஎஸ்ஐக்காரன் நகை போட்டுக்கிட்டு வந்தான்னா நான் தண்ணியிலேயே அவனை இறக்க மாட்டோம், தண்ணீர் ஞானஸ்நானமே கொடுக்க மாட்டோம். உங்கள் கூட்டத்தில் அபிஷேகம் சொன்ன உடனே நிறைய சிஎஸ்ஐ பூ வேற வச்சுட்டு வந்திருந்தாங்க, எல்லாம் அபிஷேகம் பெற்றாங்க. இப்போ நாங்கள் இதுக்கு என்ன பதில் சொல்கிறோம், அது உங்கள் பாடுன்னு நான் வந்துட்டேன். ஆனால் ஒரு வார்த்தை சொன்னேன், சாமி வரம் கொடுத்தாலும்
பூஜாரி கொடுக்க மாட்டான்.
அதனால் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. அதனால நான் இங்கே வந்தோன்னே சுந்தரம் அசம்பிளிக்கு போக ஆரம்பித்தேன். சுந்தரம் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். பிரசங்கம் முடிஞ்சோடனே அவர் ரூமுக்குள்ளே போயிடுவேன். அவர் ரூமுக்குள்ளே போனோடனே எல்லாருக்கும் கஞ்சி தான் மத்தியானம். பட் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேட்டில் வரும் கஞ்சி, எனக்கும் பாஸ்டருக்கும் சாப்பிடுவோம். திடீர்னு யாராவது வருவாங்க, வந்து யாரையாவது பெரிய குறை சொல்ல வருவாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம். குறை சொல்ல வந்த உடனே பசுந்தரம் கண்ணை முடிக்குவார். காதை அடைக்கிறாரோ இல்லையோ, கண்ணை முடிக்குவார். கர்த்தர் அவர் உயர்த்தினதுக்கு ஒரு பெரிய காரணம் அதுதான், பெரிய காரணம். அவர் சர்ச்சில் வந்து யாவரோடும் பிரசுத்தமாயிருங்கள், சமாதானமாயிருங்கள், ஒருவரை பற்றி ஒன்றும் பேசக்கூடாதுங்கிறது தான் இது. கண்ணை மூடிடுவார். ஸோ 2 வருஷம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவர் ஆராதனைக்கு போவேன். அவர் ஆராதனை 9:30 10க்கு தான், 11 10:30க்கு தான் அவர் பிரசங்கமே ஆரம்பிப்பார். ஏன்? அந்த ஏரியா புரசவாக்கம் ஏரியா வந்து லூத்தரன் சபை முடிஞ்சு ஆள் வர்றதுக்கு அவர் காத்திருப்பார். ஸோ அவர் அது அந்த ஆளெல்லாம் கூப்பிட்டு வர்றது கிளாடி ஈஸ்வரராஜ், ஏன்னா அவர் அங்கேருந்து வந்தவர். நாங்கள் இவரை பிரசங்கம் முடியும் 12:30க்கு கஞ்சி குடிச்சிட்டு 1:30 மணிக்கு முனியாண்டி ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு, அங்கே என்னத்தையாவது சாப்பிட்டுட்டு அப்படி நாங்கள் நேராக எங்கே போவோம் தெரியுமா? சிஸ்டர் சாரான இருந்துச்சு, குட்டியப்ப கிராம ஸ்ட்ரீட் போவோம். இப்போ சுந்தரம் அசம்பிளி ஆட்களை முடிஞ்சு வர்ற வரைக்கும் அக்கா காத்திருப்பாங்க அங்கே. அது வரைக்கும் அங்கே தரிசனம் சொப்பனம் ஓடும். நாங்கெல்லாம் வந்த உடனே புரிஞ்சிருவாங்க, ஓகே அங்கே முடிஞ்சிருச்சு, இங்கே வந்த உடனே இது அடுத்த ஷோ. ஸோ அங்கே போனோடனே அவங்க பேசுவோம். அது 4 மணிக்கு முடியும். 4 மணிக்கு முடிஞ்ச உடனே உலக பிரசித்தி புகழ்பெற்ற சுகமளிக்கும் ஊழியர் ஒருவர் மெரினாவில் பேசுவார். ஒவ்வொரு வாரம் பேசுவார், நிறைய வாரம். அப்போ நேரம் மாரி சரலாலும் வந்தது, அங்கே போவோம். இப்படி ஞாயிற்றுக்கிழமை கழியும். இவங்களோடெல்லாம் நல்லா நான் தொடர்பில் இருந்தேன். இது எனக்கு ஒரு நல்ல ஒரு அந்த பியூஎம் ஆரம்பிக்கும் முன்னால் ஒரு நல்ல ஒரு பூஸ்ட்.